Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரப்பிரியர்களுக்கு ஏற்ற ஒரு காரமான ஊறுகாய். ஊறுகாய்னாலே காரமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஸ்பைசியான ஊறுகாய். அது எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா, பச்சை மிளகாய் இருக்குது இல்லையா, அதில் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த ஒரு பவுல் வந்து நான் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ப்ளஸ் காஷ்மீரி சில்லி. ஏன்னா இது மட்டும் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. ரெண்டும் கம்பைன் பண்ணி பண்ணோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் புளி ஊற வச்சுருக்கு. புளி வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ப்யூரியாக கரைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பச்சை மிளகாய் வந்து சாப் பண்ணிக்கலாம், ரேண்டமாக சாப் பண்ணிக்கலாம். இதையுமே சாப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணலாம். Okay, let's begin with stove on பண்ணியிருக்கு. கடாய் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதில் தான் வந்து நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் நிறையா ஊற்றிட்டோமே அப்படின்ற கவலை வேண்டாம். கொஞ்சம் சூடாகட்டும். ஓகே, இப்போ ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இந்த பச்சை மிளகாவை போட்டுடலாம். போட்டு ஆயிலில் வதக்கி எடுத்துடலாம். நீங்கள் பச்சை மிளகாய் இந்த மாதிரி சாப் பண்ணிவிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிடுங்க இமீடியட்டாக. இல்லைன்னா கையில் வாயில் அந்த மாதிரி வச்சோன்னா எரிச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஓகே, இப்போ வந்து இந்த காஷ்மீரி சில்லி, நார்மல் சில்லி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வாவ், நல்லா கலர்ஃபுல் க்ரீன் அண்ட் ரெட் கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்து பச்சை மிளகா காரம் அப்படின்ற ஸ்பைசி அப்படின்றது தான் நினைக்கிறோம். பட் அதுலேயுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸுக்கு யூஸ் ஆகுது, டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. ப்ளஸ் வந்து vitamin B and C, A கூட இதில் இருக்குது, ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும். இது வந்து கெட்டு போகாது. நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மந்த்து கூட கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்து தயிர் சாதம், எந்த வித ரைஸ்க்குமே வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக எதுவும் இல்லை வெஜிடபிள் அப்படிங்கும்போது இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, ஈவன் ப்ரெட்டில் கூட அப்ளை பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதனால் அந்தளவுக்கு உங்களுக்கு காரமாக இருக்காது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இது காரப்பிரியர்களுக்கு அப்படின்ட்டு.
இப்போ எந்த ஒரு உணவுக்குமே பார்த்திங்கன்னா அந்த நறுமணம் ப்ளஸ் அந்த காரம் ஸ்பைசினஸ் அது கொடுக்குறது இந்த பச்சை மிளகாய் தான். பட் ஹெல்த் பெனிஃபிட் வைஸ் இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம் வராது, மெயின் அதுதான். இம்யூனிட்டி பூஸ்டர், நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பச்சை மிளகாய். ஓகே, வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு கூல் ஆன பிறகு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ இந்த பச்சை மிளகா காஞ்ச மிளகா அது வதக்குனதை அரைச்சிடலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு எப்பயுமே ஊறுகாய் அப்படின்னா நீங்கள் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது, கெட்டு போகாமலும் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. ஓகே, இதை அரைச்சிட்டு அப்புறமா தாளிக்கிறது தான். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஊறுகாய் அப்படிங்கும்போது கெட்டு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் நிறைய கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதுவுமே இது வந்து பச்சை மிளகாயில் செய்கிறோம் இல்லையா, அதனால் இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றிக்கோங்க. நிறைய பேர் இது கூட வெல்லம் ஆட் பண்ணுறாங்க, வெல்லம், நாட்டு சக்கரை அந்த மாதிரி. நான் அதை மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை, ஜஸ்ட்டு ஊறுகாய் மாதிரி தான் தாளிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுவுமே வாசனைக்கு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். கமகமன்னு நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பச்சை மிளகா அதை அரைச்ச பேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குது. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். அப்படி அரைப்படலை ஒரு வேளை அப்படின்னா அந்த புளி கரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, புளி பியூரி தண்ணியே ஊற்றாமல் கரைச்சி வச்சுருப்பீங்களா, அதை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகே, ஓகே, இப்போ இந்த அரைச்சி வச்ச இதை போட்டுடலாம்.
பச்சை மிளகாய் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. எல்லா பேஸ்ட்டுமே சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நான் தண்ணியே சேர்க்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் நிறையா இருந்தனால லைட்டாக தண்ணி அந்த ஜாரில் உள்ளதை அலசி லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லெண்ணெயில் தாளிக்கிறனால உங்களுக்கு அந்த காரம் அந்தளவுக்கு இருக்காது. ஆனால் வந்து காரப்பிரியர்களுக்கு இது வந்து ரொம்ப ஆப்டான ஒரு ஊறுகாய் அப்படின்றத சொல்லலாம். இந்த கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் புளி கரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, தண்ணியே ஊற்றாமல் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்குறோம்ல, அதை ஊற்றிக்கலாம். தண்ணியே ஊற்றாதீங்க புளிக்கு. இதில் தான் நிறைய பேர் வந்து வெல்லம், அப்புறம் நாட்டு சர்க்கரை அது எல்லாமே சேர்க்குறாங்க. அப்படி செய்கிறதா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ வந்து ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வரட்டும். வந்த பிறகு அதுதான் வந்து கரெக்டு ஸ்டேஜ். எப்பயுமே வந்து ஊறுகாய் அப்படிங்கும்போது லாஸ்ட்டு ஃபினிஷிங் டச் பண்ணுவோம் இல்லையா, அதாவது இந்த கடுகு வெந்தயம் அதை வந்து ட்ரை ரோஸ்ட்டு, எண்ணெய் இல்லாமல் ரோஸ்ட் பண்ணி அதை பவுட்ரு பண்ணி இறக்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு இறக்கிடலாம். அது வந்து இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். அது நீங்கள் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா முன்னாடியே ஒரு பாக்ஸில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அந்த புளிக்குழம்பு செய்யும் போது கூட யூஸ் பண்ணலாம். அதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே மேலே மிதந்து வந்துட்டுருக்குது. இது வந்து கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம் இதை.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து காரப்பிரியர்களுக்கு காரசாரமான பச்சை மிளகாய் ஊறுகாய். உங்களுக்கு கொஞ்சம் அந்த காரத்துக்கு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கிறோம், புளிப்பு போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கிறோம். அது கூட வந்து இனிப்பு தேவை அப்படின்னா வந்து தேவைப்பட்டவங்க சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி சேர்த்து செய்யுங்க. ஓகே, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். Yes, done. காரசாரமான பச்சை மிளகாய் ஊறுகாய் it's ready and it's ready to taste now. இது வந்து தயிர் சாதம், மோர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். Idli, dosa, even for bread, ப்ரெட்டில் கூட நீங்கள் அப்ளை பண்ணி சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Wow, superb! காரப்பிரியர்களுக்கு ஏற்ற காரசாரமான பச்சை மிளகாய் ஊறுகாய் it's ready to serve now. It's ready to taste now. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours, and thanks for வாட்சிங்.